இது பார்த்தீங்கன்னாக்க புல்லுக்கரணை. இது வந்து மாட்டுக்கு வந்து அதிக சத்து கொடு கொடுக்கக்கூடிய பசுந்தீவனம். இந்த புல்லுக்கரணை பார்த்தீங்கன்னாக்க நல்லா வளர்த்தி இருக்கும். நல்லா வந்து மாடுகளுக்கு வந்து மென்று திங்கிறதுக்கு வந்து மெதுவாகவும் இருக்கும். நல்லா வந்து விரும்பி சாப்பிட அதிக பால் கறக்கும். ஒரு ரெண்டு மாடு வச்சுருந்தா குறைஞ்சது ஒரு ஒரு மூணு சென்டுலேருந்து அஞ்சு சென்டு மட்டும் போட்டுக்கிட்டோம்னாக்க டெய்லி பத்து கிலோ பத்து கிலோ அறுத்து நம்ம வந்து மாட்டுக்கு கொடுக்கும்போது அது வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். ஒரே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க பசுந்தீவனமாக கொடுத்தாலும் மாடு சாப்பிடாது. வர வர கி கூலம்னு சொல்லக்கூடிய உத உலர் தீவனமாக கொடுத்தாலும் அதிகம் சாப்பிடாது. அடர் தீவனம் கொடுத்தாலும் அதிகம் சாப்பிடாது. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து கேஎஸ்ஸு இந்த மாட்டு தீவனம்லாம் அதிகம் பயன்படுத்துறதை விட நீங்கள் கம்பு, சோளம், கேப்பை, குருதவள்ளி இந்த மாதிரி வந்து தானிய வகைகளை வந்து எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கிலோ போட்டு அரைச்சி நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் மாட்டு தொட்டியில் கலக்கி போட்டு நம்ம கொடுக்கலாம். இல்லை அப்படின்னாக்க ஒரு பெரிய சட்டி வச்சு ஒரு ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கு ஒரு கிலோ வீதம் க கூழ் காய்ச்சி நீங்கள் ஊற்றும் போது மாடோட மாடோட கட்டு மேனி வந்து உடையாது. பால் எவ்வளவு கறந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா க மேனி உடையாமல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயற்கையிலேயே கொடுக்கும்போது அதிகப்படியான பால் கொடுக்க கொடுக்குறதும் இல்லாமல் வந்து சினைப்பிடிப்பு தன்மை நல்லாயிருக்கும். இந்த கேஎஸ்சி இந்த மாதிரி கொடுத்தோம்னாக்கா அதிக மாடு உடஞ்சி போயிடும். நல்லா பால் கொடுக்குது பால் கொடுக்குதுன்னு போய்கிட்டே இருக்கும்போது சினைப்பிடிக்கும் தன்மையை வந்து குறைஞ்சிரும். அதனால இயற்கையில் இருக்கக்கூடிய பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் நம்மளே தயாரித்து நம்ம மாட்டுக்கு கொடுத்து நம்மளோட மாட்டையும் நல்லா கவனிச்சுக்கலாம், அதிக வருமானமும் எடுத்துக்கலாம்.